அரசு அதிகாரிகளுக்கு டிஜிட்டல் கையொப்பம் அறிமுகம். தொழிற்சங்க போராட்டத்தை தீவிரமாக்கும் இலங்கை மின்சார பொறியியலாளர். ஹொரணை பேருந்து விபத்தில் 15 பேர் காயம். கிளிநொச்சி மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் வசமிருந்த காணிகள் விடுவிப்பு. அரசு அதிகாரிகளுக்கு அலுவலக பணிகளை எளிதானதாகவும் வினைத்திறனுடையதாகவும் மாற்ற டிஜிட்டல் கையொப்பம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் வைத்தியர் சந்தன அபேரத்ன கூறுகையில், தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் பொது சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கி புதிய பாதைக்கு கொண்டு செல்வதுதான் என தெரிவித்தார். பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் உள்நாட்டு அலுவலர்கள் பிரிவின் பொது அதிகாரிகளுக்கான டிஜிட்டல் கையொப்பங்களை அங்கீகரிக்கும் நிகழ்வில் நேற்று பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்தார். மக்கள் எதிர்பார்க்கும் திறமையான பொது சேவையை உருவாக்குவதே தனது நோக்கம் என்றும் இந்த புதிய தொழில்நுட்பத்தை கிராம சேவையாளரிடம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் தெரிவித்தார். அலுவலக பணிகளை எளிதாகவும் வினைத்திறனானதாகவும் மாற்றுவதற்காக 2006ஆம் ஆண்டு 19ஆம் இலக்க மின்னணு பரிவர்த்தனை சட்டத்தின்படி உள்நாட்டு அலுவலர்கள் பிரிவின் மாவட்ட செயலகங்கள் மற்றும் பிரதேச செயலகங்களில் உள்ள அதிகாரிகளின் கையொப்பங்களை டிஜிட்டல் மயமாக்கும் செயல்முறை இங்கு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மின்னணு பரிவர்த்தனை சட்டத்தின் விதிகளின்படி டிஜிட்டல் கையொப்பங்களை வழங்கும் அதிகாரம் கொண்ட நிறுவனமாக லங்கா பே உள்ளது. அதன்படி கடிதங்களை செயலாக்குவதில் ஏற்படும் தாமதத்தை தவிர்க்கலாம் மற்றும் மிகவும் திறமையான மற்றும் பயனுள்ள சேவையை வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையை 4 பகுதிகளாக பிரிக்கும் அரசாங்கத்தின் முடிவை எதிர்த்து அதன் பொறியியலாளர் சங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் இன்று முதல் தீவிரப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்கே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆரம்பிக்கப்பட்ட சட்டப்படி வேலைநிறுத்த போராட்டத்தின் முதற்கட்டமானது நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் அதனை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கு தமது சங்கம் தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையால் பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்த தமது சங்கம் எதிர்பார்க்கவில்லை என்று சுட்டிக்காட்டிய அவர், அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே இது திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அதன்படி எதிர்காலத்தில் வேலைக்கு மேலதிகமாக டெண்டர் குழுக்களில் இணைதல், ஏனைய குழுக்களில் இருந்து விலக்கல் போன்றவற்றை முன்னெடுத்து அரசாங்கத்துக்கு ஒரு செய்தியை தெரிவிக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அனைத்து ஊழியர்களும் நாளை மற்றும் நாளை மறுநாள் 2 குழுக்களாக சுகவீன விடுமுறையில் செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் அந்த 2 நாட்களில் அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் போராட்டம் நடாத்த உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் தொழிற்சங்க போராட்டம் காரணமாக அலுவலகங்கள் மூடப்படவோ அல்லது வேறு எந்த செயல்முறைகளுக்கும் பாதிக்கப்படவோ மாட்டாது என்றும் இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஹொரணை இரத்தினபுரி வீதியில் எப்பிட்டவள பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 15 பேர் காயமடைந்துள்ளனர். தனியார் நிறுவனம் ஒன்றின் ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்து ஒன்று லொரியொன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இன்று முற்பகல் நேர்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் இடங்கொட மற்றும் இரத்தினபுரி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கிரியல போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் வசமிருந்த 30 ஏக்கர் வரையான காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளன. கடந்த 2009ஆம் ஆண்டு தொடக்கம் பாதுகாப்பு படையினர் வசமிருந்த தனியார் மற்றும் அரச காணிகள் கட்டங்கட்டமாக விடுவிக்கப்பட்டு வந்துள்ளன. அதன் தொடர்ச்சியாக கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகர் பிரதேச செயலாளர் பிரிவின் கீழுள்ள பொன்னாவெளி கிராம அலுவலர் பிரிவில் உள்ள 7 ஏக்கர் காணி கடந்த 7ஆம் தேதி விடுவிக்கப்பட்டு பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த காணி தற்காலிகமாக மரமுந்திரிகை கூட்டுத்தாபனத்திடம் பொறுப்பில் கையளிக்கப்பட்டுள்ளதாகவும், இதேபோன்று நல்லூர் கிராம அலுவலர் பிரிவில் உள்ள முடக்கும்பன் பகுதியில் இராணுவத்தினர் வசமிருந்த 20 ஏக்கர் காணியும் விடுவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவின் கீழுள்ள இயக்கச்சி பகுதியில் இராணுவத்தினர் வசமிருந்த தனியாருக்கு சொந்தமான 8 பேரின் காணியும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசு அதிபர் சுப்பிரமணியம் முரளிதரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பருத்தித்துறை துறைமுகம் அபிவிருத்தி செய்வதால் எமது கிராமமே அழிவடைந்து போகும் அபாயம் காணப்படுவதாக சுப்பர்மடம் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். பருத்தித்துறை சுப்பர்மடம் கடத்தொழிலாளர்கள் இன்று யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பின் போதே இதனை தெரிவித்தனர். இது தொடர்பில் அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், 1000 கோடி ரூபாய் செலவில் இந்திய அரசாங்கம் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்காக ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். 2018ஆம் ஆண்டு ஆசிய அபிவிருத்தி வங்கியினர் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய முற்பட்ட போது சமூக மட்ட அமைப்புகளின், குறிப்பாக பாடசாலைகளின் எதிர்ப்பு காரணமாக கைவிடப்பட்டது. மீண்டும் இந்திய அரசு முனைகின்றது. அருகிலுள்ள மீனவ கிராமங்களுடன் கலந்துரையாடவில்லை. தன்னிச்சையாக முடிவுகளை எடுத்துவிட்டு அபிவிருத்திக்காக கள ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கையை நாம் எதிர்க்கின்றோம். இத்துறைமுகம் எமக்கு வேண்டாம். அனுர அரசே, தேர்தல்களின் போது மீனவர்களின் பக்கமே நாம் இருப்போம், வடக்கு மீனவர்களை பாதுகாப்போம் என்று கூறினீர்கள். இப்போது என்னாச்சு என்றவாறாக கேள்விகளையும் எழுப்பியுள்ளனர். ஊடக சந்திப்புக்கு முன்னதாக சுப்பர்மடம் கடத்தொழிலாளர்கள் பருத்தித்துறை நகர பிதா வின்சென்ட் டி போல் டக்ளஸ் அவர்களையும் பருத்தித்துறை பிரதேச செயலாளரையும் சந்தித்து தமது பிரச்சினைகளை எடுத்துக் கூறி மகையர்களையும் கையளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக வங்கி குழுமத்தின் தெற்காசிய பிராந்தியத்துக்கான உப தலைவர் ஜொஹானஸ் சட் உள்ளிட்ட உலக வங்கி குழும பிரதிநிதிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்து கலந்துரையாடினார். இலங்கைக்கு வருகை தந்துள்ள உலக வங்கி குழுவின் தெற்காசிய பிராந்தியத்துக்கான உப தலைவர் ஜொகானஸ் சட் உள்ளிட்ட உலக வங்கி பிரதிநிதிகள் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் சந்தித்து கலந்துரையாடினர். இலங்கையின் தற்போதைய பொருளாதார திட்டத்துக்கு பாராட்டு தெரிவித்த உலக வங்கி பிரதிநிதிகள் பொருளாதார வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் பரிந்துரைத்துள்ளது. டிஜிட்டல் மயமாக்கல், சுற்றுலா, விவசாயம் மற்றும் உள்கட்டமைப்பு, வடக்கு மற்றும் கிழக்கின் வளர்ச்சி உள்ளிட்ட குறுகிய காலத்தில் பயனடையக்கூடிய பகுதிகளை அடையாளம் கண்டு ஊக்குவிப்பதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. அரசாங்கத்தால் உலக வங்கிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட திட்டத்துக்கான உதவியை இலங்கை அரசாங்கம் அங்கீகரித்துள்ளது என்பதும் தெரிய வந்தது. நாட்டுக்கு புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கு தேவையான சட்ட கட்டமைப்பை தயாரிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் மற்றும் அதற்கான அரசாங்கத்தின் கொள்கை திட்டம் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இலங்கையின் பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தவும் பொருளாதார வளர்ச்சியை அடையவும் அரசாங்கம் பாடுபடுவதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி, சர்வதேச அளவில் ஊழல் நிறைந்த நாடாக முத்திரை குத்தப்பட்ட இலங்கை தற்போதைய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் வெளிப்படையான திட்டத்தின் காரணமாக படிப்படியாக பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் நிலையானதாக மாறி வருவதாக தெரிவித்திருந்தார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துக்குரிய ஒதுக்கீட்டு சட்டமூலம் செப்டம்பர் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட உள்ளது. இது வரவு செலவு திட்டத்தின் முதலாம் வாசிப்பாக கருதப்படும். அதன் பின்னர் வரவு செலவு திட்டம் எதிர்வரும் நவம்பர் 7ஆம் தேதி நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியால் சபையில் முன்வைக்கப்பட்டு அவரின் பாதீட்டு உரை இடம்பெறும். இது இரண்டாம் வாசிப்பாக கருதப்படும். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நவம்பர் 8 முதல் 14ஆம் திகதி வரை நடைபெறும். 14ஆம் திகதி மாலை இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடாத்தப்படும். பாதீட்டில் அமைச்சுகளுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதம் 15ஆம் திகதி முதல் டிசம்பர் 5ஆம் திகதி வரை நடைபெறும். பாதீடு மீதான இறுதி வாக்கெடுப்பு 5ஆம் திகதி மாலை 6 மணிக்கு நடாத்தப்பட உள்ளது. நாடாளுமன்றம் வழமையாக 9:30 மணிக்கே கூடும். எனினும் பாதீட்டு கூட்டத்தொடர் நடைபெறும் நாட்களில் காலை 9 மணிக்கு சபையை கூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.